வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. ஸ்ரீ வாராகி ஜோதிடம், அதை தொடர்ந்து மித்ரா டிவி அப்படிங்கிற நம்மளுடைய இன்னொரு உப சேனலும் இருக்கு. அதுக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எப்பவும் போட கொடுங்க. நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, ஏழாம் இடத்தில் சனி, திருமணம் தாமதமா? ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்ன? இரண்டாவது குழந்தை, களத்திரம், அதாவது திருமண வாழ்க்கை, உங்க மனைவியோ அல்லது கணவரையோ குறிக்கிற இடம். நீங்க வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சென்று ஜீவனம் செய்யக்கூடிய இடம் ஏழாம் இடம். உங்க சம்மந்தி ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பொது சேவை. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர். நீங்க சந்திக்கிறீங்க இல்லையா வாடிக்கையாளர், நீங்க ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்க வாடிக்கையாளர் ஏழாம் இடம் தான். அங்க போய் சனி உட்கார்ந்துருக்கார். என்ன செய்வார்? பொதுவாகவே சனியோட கேரக்டர் நேச்சர் என்ன அப்படின்னா, ஒரு தாமதத்துக்கானவர் சனி. சனீஸ்வரன் ஒரு தாமதத்துக்கானவர். ஏன் தாமதம்? மந்தன் அப்படின்னு சொல்றோம் அவர். எதனால? ஒரு கட்டத்துல ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறார். அப்ப அவர் எவ்வளவு மெதுவா சுத்துறாருன்னு பாத்துக்கணும். அப்ப அந்த சனி எங்க இருக்குதோ அந்த ஜாதகர் எவ்வளவு ஸ்லோவா இருப்பாருன்னு பாத்துக்கணும். லக்னத்துல யாருக்காவது சனி இருந்தா மந்தமா இருப்பாங்க. நீங்க என்ன சொன்னாலும் அவங்க தோன்றதா செய்ய போறாங்க. நீங்க அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி ஏழில் சனி இருந்தால் திருமணத்துக்கு பின்பு களத்திரம், வயது முதிர்ந்த தோற்றமாக காட்சியளிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். உங்க லக்னத்துல சனி இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தை பார்க்கும், வயது முதிர்ந்த தோற்றத்தோடு காட்சியளிக்க. இல்லைன்னா அவங்க வயதை குறைக்க நிறைய மேக்கப் செலவு, அந்த அழகு இம்ப்ரூவ் பண்றதுக்கு இப்படி இந்த சனி செஞ்சுட்டு இருக்கும். சனி அப்படின்னாலே தூர தேசம். அப்ப உங்களுக்கு கணவரோ மனைவியோ பக்கத்துல இருந்து வருவாங்களா, தூரத்துல இருந்து வருவாங்க? கொஞ்சம் தூரம், வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம். சார் வெளிநாட்டு மாப்பிள்ளையை கட்டி கொடுக்கலாமா சார்? ஏழுல சனி இருந்தா தாராளமா போய்க்கலாம், கட்டி கொடுக்கலாம். ஏழுல சனி இருந்தா திருமணத்தை ஆணாக இருந்தா ஒரு இருபத்தி ஏழு, என்னோட கருத்து இருபத்தொன்பதுல பிளான் பண்றது நல்லது. பெண்ணாக இருந்தா twenty five, twenty four, twenty ஃபைவ்ல பிளான் பண்றது நல்லது. ஏன்னா தாமதத்துக்கானவன் போய் அங்க உட்கார்ந்துருக்கான் சனீஸ்வரன். அப்ப தாமதமா செய்யின்னு அதே சொல்லுது விதி. நம்ம சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணி பேர பேத்தி பாத்திரணும்னு ஒரு எண்ணம் இருக்கும் பெத்தவங்களுக்கு. ஏழில் சனி இருக்கும்போது அவசரப்படாதீங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்த ஜாதகங்கள்ல ஏழுல சனி இருந்து இளமையில திருமணம் பண்ணா போராட்டத்தை கண்டிப்பா கொடுக்கும். இளமையில திருமணமே ஆகாது சார், ஆகும். ஆனதுக்கு அப்புறம் அதோட போராட்டங்களை நீங்க யோசிச்சு பாருங்க. இது நான் சொல்றது பொது கருத்து. இனி அந்த சனிக்கு குரு பார்வை இருக்கலாம், வேற சுபகிரக தொடர்பு இருக்கலாம், அது வேற கணக்கு. இப்ப நான் சொல்றது பொது கருத்து. இது ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வரும். ஏழில் சனி இருந்தால் உங்க கணவரோ மனைவியோ வைராகியம் மிக்கவர், டாமினேஷன் பர்சன், நேர்மை, நீதி, தர்மம் இதன்படி வாழக்கூடியவங்க, எளிமையா இருக்கணும்னு நினைப்பாங்க. எளிமை ரொம்ப பிடிக்கும், எளிமையா இருக்கணும்னு நினைப்பாங்க. இரண்டாவது குழந்தை தாமதமா கிடைக்கலாம் ஏழுல சனி இருந்தா. இவங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், வேற மொழி பேசுற இடத்துல ஜீவனங்கள் செய்யறது ரொம்ப விசேஷம் ஏழுல சனி இருக்கும்போது. இப்படியெல்லாம் அது வந்து நமக்கு சொல்லுது. அப்ப தாமதமா அப்படின்னா தாமதம் தான். தாமதமா திருமணம் பண்ணா நல்லது. இல்லைன்னா சிலருக்கு இளமையிலேயே இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுலயே அது கல்யாணம் பண்ணி வச்சிருது. ஒண்ணு அப்படி இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி மூணு, இல்லைன்னா இப்படி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இப்படி ஏதாவது ஒரு விதத்துல அது கல்யாணத்துக்கு கொடுத்தது அப்படிங்கிறது அனுபவம் உண்மை. ஏன்னா அனுபவம் தான் jodhidam, அனுபவமே கடவுள் அப்படிங்கிறது ஒரு வரி. ஏழில் சனி இருந்தா இவங்களுக்கு குலதெய்வத்தின் மேல தீராத பற்று இருக்கும். பொது சேவை, யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஹெல்பிங் மைண்ட் அதிகமா இருக்கும். சனி மட்டும் சம்மந்தப்பட்டுச்சுன்னா உதவி மனப்பான்மை அதிகம். யாராவது உதவின்னு கேட்டா ஐம்பது ரூபா செய்யற இடத்துல அஞ்சு ரூபாயாவது செய்வாங்க. ஹெல்ப் பண்றது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பொது சேவை செய்வது என்பது இவருக்கு அலாதி பிரியமாக இருக்கும் ஏழில் சனி இருந்தால். ஆனா இவங்களை நீங்க புரிஞ்சிக்கவே முடியாது. என்ன பண்ணாலும் புரிஞ்சிக்க முடியாது. நல்லவரா கெட்டவரா, கோவப்படுவாரா, ஏதாவது துன்பம் பண்ணுவாரா, எதுவுமே தெரியாது. ஆனா நல்லதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஏழில் சனி இருந்தா உங்களுக்கு சம்மந்தியா வர்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களுக்கு பெரிய அட்டாச்மெண்ட் இருக்காது. ஏதோ இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு தான் அப்படியே போயிட்டு இருக்கும். ஏழுல சனி இருந்தா உங்க வம்சாவளியில வெளியூர்ல இருந்தேன், வெளி மாநிலத்துல இருந்தேன், வெளிநாட்டுல இருந்தேன், வேற மாநிலத்திலிருந்து இங்க குடிபெயர்ந்தோம், ஊர் ஊரா குடியிருந்துட்டு வந்தோம், கர்நாடகாவில் இருந்தோம், கேரளாவில் இருந்தோம், ஆந்திராவில் இருந்தோம், இப்படி நாலஞ்சு பள்ளிக்கூடம் மாற்றி படிச்சுட்டேன், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்ச நாள் இருந்து வந்தேன். இதெல்லாம் ஏழாம் இடத்துல இருக்கிற சனிக்கு சொல்லும். ஒரு இடத்துல இருக்க விடாது சனி, ஓடிக்கிட்டே இருக்க வைக்கும். அலைச்சல். ஏழரை சனி வந்தா என்ன சொல்றோம்? அலைச்சலே தீர மாட்டேங்குது சார். அலைச்சல் கொடுக்கறது சனிக்கு மிஞ்சியவர் சனிதான். அலைச்சல் பயங்கரமா கொடுப்பாரு, டயர்ட் ஆயிரும், பாடி பெயின், இதெல்லாம் சனி. மன உளைச்சல், உடம்பு பயங்கரமா ரணமா ஆயிடுச்சு சார், வலிக்குது சார். யாருக்காவது சனி திசை நடந்தாலும் இந்த வார்த்தை சொல்லுவாங்க. ஏன்னா உடம்பெல்லாம் சோம்பேறித்தனமா இருக்கு, முறுக்குன மாதிரி இருக்கு, ரொம்ப ஒரு சோம்பேறித்தனமா எனக்கு நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கறத ஈஸியா சொல்லுவேன். அப்ப சனி எங்க இருக்குதோ தாமதம். சனி லக்னத்துல இருந்தா இந்த ஜாதகரோட உயர்வு, வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாம் மெல்லத்தான் கிடைக்கும். உடனே கிடைக்குது, ஒரு குரோத் வருது அப்படின்னா பின்னாடி தொந்தரவு பண்ண போகுதுன்னு அர்த்தம். அப்போ மெல்ல வரட்டும், மெதுவா போலாம், இதுதான் சேஃப். இப்ப யாருக்காவது நாலுல சனி இருக்கு, நாலாம் இடம்ங்கிறது என்ன? வீடு, வாகனம், இடம், நிலம், ஃபர்ஸ்ட் டிகிரி, இதெல்லாம் மெல்லத்தான் கிடைக்கும், உடனே கிடைச்சிடாது. ஒரு டிகிரி பிரேக் ஆகி படித்தேன், நான் நினைச்ச படிப்பு படிக்காம வேற கிடைச்சது, இப்படி அலைச்சல் மெதுவா கிடைக்கிறது, இதெல்லாம் சனீஸ்வரனுடைய வேலை. அது அப்படித்தான் நமக்கு பண்ணும், வேற வழி கிடையாது. சனீஸ்வரனுடைய வேலை. நாலாம் இடத்துல சனீஸ்வரன் இருந்தா வீடு, வாசல், இடம், நிலம், வாகனம் இதெல்லாம் மெதுவா தான் கிடைக்கும். ஏழுல சனி இருந்தா கலத்தரமும் மெதுவா கிடைக்கணும், கிடைக்கணும், நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். சரி, மெதுவாவே திருமணம் செய்வோம் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டோம்னா சரி. ஒரு குறை இருக்கிற வீட்டுல பார்க்கலாம். சனினா குறைபாடுக்கானவர், சனிதான் வந்து ஊனத்தை சொல்லக்கூடியவர். இப்ப மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறாங்கன்னா அவங்கள சனியோட ஆதிக்கத்துல வந்துருவாங்க அந்த நண்பர்கள் எல்லாம். அப்போ சனி அப்படின்னாலே மெல்ல மெதுவா, மந்தன், முடவன்னே அவருக்கு பேர் வச்சிருக்காங்க சாஸ்திரங்கள்ல. அப்ப சனீஸ்வரன் அப்படிங்கிறது மெதுவான விஷயங்களாக இருக்கும். யாருக்காவது ரெண்டுல சனி இருந்ததுன்னு வைங்க, அவங்களுக்கெல்லாம் வருமானம் வரும், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் வரும். ஒரே சீரா இருக்காது வருமானம், குழப்பமாகவும் ஒரு போராட்டமாகவும் கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறது கணக்கு சனி. அப்ப சனீஸ்வரன் ஏழாம் இடத்தில் இருந்தால் சற்றேறக்குறைய தாமதமாக திருமணம், இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா சேஃப். இப்ப ஏழுல சனி இருக்கு அப்படின்னா குலதெய்வ கோயில்ல கல்யாணம் பண்ண வைக்கலாம், கோயில்ல கல்யாணம் வச்சு ரிசப்ஷன் பிரம்மாண்டமா வச்சுக்கலாம், பிரார்த்தனைகளை நல்லா பண்ணணும். ஏழுல சனி இருக்கு, எனக்கு விமோச்சனமே கிடைக்காதா அப்படின்னா பெண்களுக்கு ஏழில் சனி இருந்தா நீங்க போய் வழிபட வேண்டிய கடவுள் பழனி திரு ஆவினன்குடி. அங்க இருக்கிற முருகரையும் சனீஸ்வரனையும் நீங்க வழிபட்டுட்டு வந்தா உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். ஆண்களுக்கு ஏழுல சனி இருக்கு, திருமண தடை இருக்கு, போராட்டமா இருக்குன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு சக்கரத்தாழ்வார் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் திருமணத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்ப ஏழாம் இட சனி சனி பொதுவாகவே ஸ்லோ. இப்போ ஏழுல சனி இருந்தால் திருமணத்தை சற்று தாமதமாக செய்வது என்பது சிறந்த விஷயம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.